Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ட்ரெண்டிங்கான லோட்டஸ் பேட்டர்ன் வந்து எப்படி ப்ளவுஸில் பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து ஸ்லீவ் போர்ஷன். நான் ஸ்லீவை வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து மார்க் பண்ணி வாங்கியிருக்கேன். ரெண்டு ஸ்லீவ் வந்து ரெண்டு லோட்டஸ் வர மாதிரி நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ப்ளவுஸ் பீஸுக்கு இன்னொரு பக்கம் வந்து பேக் சைடு ஆஃப் the ப்ளவுஸ்க்கு வந்து நான் அந்த லோட்டஸ் பேட்டர்ன் எப்படி வேணுமோ அதை வந்து ட்ரேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே நெக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ப்ரௌன் கார்பன் வச்சு இந்த லோட்டஸ் பேட்டர்னை வந்து நான் உள்ளே வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி வரையலான்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கிளாத்தை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். கிளாத் வந்து நல்லா ஸ்டிஃபாக அந்த ஃப்ரேமில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இதுக்கு நான் யூஸ் பண்ணுற கலர்ஸ் கோல்டன் எல்லோவும் டீப் ப்ரில்லியன்ட் பர்பிள்ன்ற கலர். ரவுண்ட் ப்ரஷில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ரெண்டு கலர் வச்சு தான் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெட்டலோட பேஸில் எல்லா பெட்டலுக்கும் கீழே வந்து லைட் கலர் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம யூஸ்வலாக லோட்டஸ் பெயிண்ட் பண்ணுறப்ப ஒயிட் வித் பிங்க் அந்த மாதிரி தான் நம்ம காம்பினேஷன் பெயிண்ட் பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு வேரியேஷனுக்காக எல்லோ வித் பர்பிள் கலர் வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக பண்ணுறதுக்காக நான் இந்த கலர்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு பெட்டலுக்கு அடியிலேருந்து நீங்கள் பெயிண்ட் பண்ண தொடங்கணும். எல்லோ வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஷேட் பண்ணி கொண்டு போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு இப்போ மேலேருந்து அந்த பர்பிள் கலரை எல்லோவோடு மிக்ஸ் பண்ணாமல் அந்த எங்கனக்குள்ளே உங்களுக்கு அந்த பர்பிள் கலர் வேணுமோ டார்க் கலராக அங்கன மட்டும் நம்ம பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஷேட் பண்ண போகிறோம். இப்போ இந்த பர்பிளும் எல்லோவும் மிக்ஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கிடணும். டிப் ஆஃப் the பெட்டலுக்கு மட்டும் கொஞ்சமாக அந்த டார்க்கர் ஷேடை கொடுத்துட்டே நம்ம வர்றோம். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே லைட்டர் ஷேடை வச்சு நிறையா பெயிண்ட் பண்ணிக்கணும். டார்க்கர் ஷேடு வந்து மோஸ்ட்லி வந்து கம்மியாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இப்போ அந்த எல்லோவும் பர்பிளும் இருக்க இடத்த ஸ்லோவாக மர்ஜ் பண்ணி ஷேட் பண்ணணும். அந்த கார்னர்ஸ் வரைக்கும் ரொம்ப ப்ரெஷ்ஷை கொண்டு போகக்கூடாது. கார்னரில் வந்து அந்த டார்க் கலர் அப்படியே இருக்கணும். இடையில வந்து ஒரு மிடில் கலர் வந்துட்டு அப்புறம் எல்லோவும் அப்படியே இருக்கணும். அது மாதிரி நம்ம ஷேட் பண்ணிடணும். ப்ரெஷ்ஷில் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா வெளியிலலாம் அப்சார்ப் ஆயிரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் கலர்ஸை டிப் பண்ணிவிட்டு வேறு கலரில் நம்ம எடுக்கிறப்ப வாஷ் பண்ணி தொடச்சிடணும்.
இப்போது கீழே இருக்க பெட்டல்ஸுக்கும் அதே மாதிரி நம்ம லோட்டஸில் வந்து ரெண்டு மூணு லேயராக இருக்கும் பெட்டல்ஸு. நம்ம ஒவ்வொரு பெட்டலையும் தனித்தனியாக எடுத்து அதில் பேஸ் கலர் வந்து எல்லோ கொடுத்துட்டு கார்னர்ஸ்க்கு வந்து டார்க் கலர் கொடுத்து பண்ணுறோம். இப்போ கீழே இருக்க ரெண்டு பெட்டலுக்கும் அதே மாதிரி ஹாஃப் ஆஃப் the petal வந்து எல்லோ கொடுத்துட்டு அப்புறம் கார்னர்ஸுக்கு மட்டும் கொஞ்சமாக டார்க் ஷேட் வச்சு ஷேட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கலர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ரிப்பீட் பண்ணி எல்லாத்துக்கும் அதே மாதிரி போட்டுடணும். சின்ன ஃப்ளவரு பட்டு எல்லாத்துக்குமே அப்படி தான். எல்லோ வித் பிங்க்னா அதே காம்பினேஷனில் அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். இப்போது இதே மாதிரியே பின்னாடி இருக்க பெட்டல்ஸுக்கும் கொடுத்துடணும்.
இப்போது லோட்டஸோட லீவ்ஸ் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு கலர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். லைட் க்ரீனும் டார்க் க்ரீனும். யூஸ்வலாக நம்ம சாப் க்ரீன் வச்சு பெயிண்ட் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு சேஞ்சுக்காக நான் இந்த ரெண்டு கலர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ டார்க் க்ரீனை வச்சு மேலே இருக்க போர்ஷனை வந்து ஃபுல்லாக நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ கலர் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து அது ப்ளீட் ஆயிடுச்சு. அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் அந்த லீஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக்கிட்டேன். கலர் கொஞ்சம் வெளியிலலாம் போயிடுச்சுன்னா அவுட்லைனை கொஞ்சம் பெருசாக்கி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடணும். இப்போ கீழே வந்து லைட் க்ரீன் கொடுத்து நம்ம அந்த கர்வ்டு போர்ஷனை நம்ம கலர் பண்ண போகிறோம். இப்போ வந்து கீழே வந்து லைட் க்ரீனை வச்சு ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கீழே டார்க் க்ரீனை வச்சு ஷேட் பண்ண போகிறேன்.
இப்போ அந்த ஃப்ளவருக்கு அவுட்லைன் பண்ண போகிறோம். அதுக்கு அந்த பர்பிள் கலரோட any dark shade of red, maroon இல்லாட்டி மெஜெண்டா இந்த மாதிரி கலரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி தின் ப்ரஷ் வச்சு நம்ம அவுட்லைன் பண்ணிக்கணும். கார்னர்ஸில் வந்து அவுட்லைன் பண்ண பண்ணுறது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுறலாம். அந்த லோட்டஸோட ஃபுல் ஸ்ட்ரக்சர் நம்ம கொண்டு வரணுன்றக்காக நான் அவுட்லைன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு ஃப்ளவரையும் முடிச்சுட்டு இன்பிட்வீன் நமக்கு நிறையா குட்டி குட்டி பட்ஸு, சின்ன சின்ன லோட்டஸ் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஒரு இந்த ப்ளவுஸோட பேக் வந்து நமக்கு ஃபுல்லி கம்ப்ளீட்டட் ஆயிரும். ஸ்லீவில் போடுறப்ப ஒரு ஒன்று ரெண்டு ஃப்ளவர் மட்டும் போடுற மாதிரி வச்சுட்டு பேக்கில் வந்து கொஞ்சம் நிறையா போடுற மாதிரி வச்சுக்கணும்.